இந்த நேரத்தில் இன்னும் ஒரு செய்தியையும் சொல்லியாக வேண்டும். காஷிஃபுல் உலூம் என்று சொல்லுகிற நிந்த ஊரிலே இருக்கக்கூடிய ஒரு மதரசா இந்த வெள்ளம் ஹைலைட் ஆகுவதற்கு மிக பிரதானமான ஒரு காரியமும் இதுதான் தோழர்களே. அந்த மதரசாவிலே படித்த அந்த பிள்ளைகளை வெள்ளம் கொட்டா கொட்டன்னு கொட்டுகிற போது எப்படியாவது பாதுகாப்பாக வீடுகளுக்கு அனுப்பிவிட அனுப்பிவிட வேண்டும் என்று அந்த மதரசாவுடைய நிர்வாகிகள், மதரசாவுடைய ஆசிரியர்மார்கள், பேரண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து அந்தந்த பிள்ளைகளை வீடுகளுக்கு அனுப்பி பாதுகாப்பாக அனுப்பிவிடுவோம் என்ற முயற்சிகள் எடுத்த போதும் கூட பஸ்ஸில் ஏற்றுக்கொண்டு போவது அது முடியாத காரியமாக இருந்த போது அதற்காக வேண்டி ஒரு டெக்டரை தயார் செய்து அதிலே அந்த பிள்ளைகளை ஏற்றி சொல்லுகிற போது சுபஹானல்லாஹ், அதிலே சென்ற பத்து பேர்களில் எட்டு பேர்கள் அந்த இடத்திலே வஃபாத்தாகிய ஒரு செய்தி கேள்விப்பட்டு முழு இலங்கை மக்களும் அதிர்ந்து போன ஒரு அதிர்ச்சி தவ தகவல் இந்த வெள்ளத்தின் ஊடாக இந்த சமூகத்தை மிகவும் நோவினைப்படுத்திய ஒரு வரலாறு என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த செய்தியை நீங்க, இது அட்டாளச்சேனையில் நடந்தது அல்லது மாவடிப்பள்ளியில் நடந்தது என்று பார்க்காமல், இது உங்களோட உங்களோட வீட்டுக்குள் நடந்திருந்தால், மதரசாவில் ஓதிய பிள்ளை, ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, மன் சலக்க மன் சலக்க தரீக்கன் யல்தமிசு இல்மன் ஃபீஹி சஹலல்லாஹு லஹு தரீக்கல் ஜன்னா. யார் ஒருவர் அல்லாஹ்வுடைய மார்க்க கல்வியை படிப்பதற்காக ஒரு பாதையால் நடந்து செல்கிறாரோ அவர் சுவர்க்கத்துடைய பாதையிலே இருக்கிறார். சின்ன பருவத்திலே குர்ஆனை பாடமாக்க வேண்டும், ஹதீதுகளை பாடமாக்க வேண்டும், மார்க்கத்தை படித்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த நல்ல நோக்கத்தோடு வஹியை வாயால் ஓத வேண்டும், இறைத்தூதருடைய செய்தியை இந்த சமூகத்துக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு தாயும் தந்தையும் எடுத்துக்கொள்ளுகிற பிரயத்தனம் இருக்குத்தானே. விளையாடுகிற பருவத்தில் ஒரு பத்து பதிமூணு வயதுல உடுப்பு கழுக தெரியாத நேரத்தில் அந்த பிள்ளைகளை தன்னம் தனியாக ஒரு ஹாஸ்டல்ல விட்டு அவங்கள அல்லாட வேதத்தையும் அல்லாட தூதருடைய பொன்மொழிகளையும் இந்த மனித சமூகத்துக்கு பிரச்சாரம் செய்கின்ற நல்ல தாய்களாக உருவாக்க வேண்டும் என்று கனவு காணுகின்ற ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் இந்த வழி புரியும் தோழர்களே. அது மாத்திரமல்ல, இந்த பிள்ளைகள் மதரசாவுல இருந்து லீவுக்கு வார நேரம் எவ்வளவு ஆசையோடு வருவாங்க தெரியுமா? எவ்வளவு குதூகலத்தோடு வருவாங்க தெரியுமா? ஏ உமாட்ட போறோம், வாப்பாட்ட போறோம், உள்ளுக்கு இருந்தா வெளியில போக முடியாது, நினைத்த சாப்பாடை சாப்பிட முடியாது. முட்டண்டா முட்டைக்கறிதான், கருவாடுண்டா கருவாடுதான், அதை மட்டும்தான் சாப்பிட்டு அந்த பிள்ளைகள் ஓத வேண்டும். அப்படிப்பட்ட அந்த உணர்வுகளை எல்லாம் உள்ளத்தில் தாங்கி கொண்டு வந்த பிள்ளைகள் சுபஹானல்லாஹ் ஒரு எட்டு பேர்கள் ஷஹீதாகி அந்த வரலாறு இலங்கையிலே நடந்த உண்மையில் ஒரு வேதனையான ஒரு இந்த வெள்ள பெருக்கு ஏற்பட்ட போது நடந்த ஒரு வேதனை கலந்த வரலாறு என்பது நம் எல்லோருக்குமே தெரியும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அந்த ஊர் மக்களுக்கும் அந்த தாய் தந்தைக்கும் இந்த நேரத்தில் ஒரு செய்தியை சொல்லிக்கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அந்த பிள்ளைகளை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியாது. அது ஒரு தாயாக தந்தையாக உறவுகளாக இருந்தால் அதனுடைய வேதனையும் வலியும் அது உணர்ந்தால் தான் புரியும் எவ்வளவு பெரிய வேதனை என்பது. அது ஆறுதல் சொல்ல முடியாது. இருந்தாலும் உங்களுக்கான ஒரு ஆறுதலாக அல்லாஹுடைய தூதர் சொன்ன ஒரு செய்தியை இந்த நேரத்தில் அந்த பிள்ளைகளை இழந்து வாழுகின்ற தாய்க்கும் தந்தைக்கும், அந்த பிள்ளைகளை இழந்து வாழுகின்ற அந்த ஊர் மக்களுக்கும், அந்த பிள்ளைகளை இழந்து வாழுகின்ற அந்த உறவுகளுக்கும் ஒரு செய்தியை சொல்லிக் கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, உங்களோட பிள்ளைகள் பெரியவர்களாக மாறி இந்த பூமியில் பிரச்சாரம் செய்து ஆலிமாக மாறி இருந்தாலும், அந்த பிள்ளைகளுடைய மரணம் வயது போய் வந்திருந்தாலும், ஆனால் இந்த உலகத்தில் வாழுகின்ற ஒட்டுமொத்த முஸ்லிம் உம்மத்துடைய பிரார்த்தனையை உங்களுடைய பிள்ளைகள் பெற்றிருக்க மாட்டார்கள். அல்லாஹு தாலா ஏற்படுத்திய இந்த சோதனையின் ஊடாக நீங்கள் பெத்தெடுத்த பிள்ளைகள் எல்லாம் அறிமுகம் இல்லாத லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த ஏகத்துவத்தை வார்த்தையை சொன்ன ஒவ்வொரு இளைஞனும் யுவதியும் ஆண்களும் பெண்களும் எந்தெந்த இடத்திலிருந்து நாட்டிலிருந்து கேள்விப்பட்டார்களோ அத்தனை பேரும் உங்களுடைய பிள்ளைகளுக்காக, உங்களுடைய பிள்ளைகளுடைய மறுமை வாழ்வுக்காக, உங்களுடைய பிள்ளைகள் ஷஹீதுகளாக மாற வேண்டும் என்பதற்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்ற பெரியதொரு பாக்கியத்தை பெற்றோர்களாகிய நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் பெற்றுக்கொண்டீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரு செய்தியை உங்களுக்கு நான் சமர்ப்பணமாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி நசாயிலே இரண்டாயிரத்தி எண்பத்தி ஏழு இரண்டாயிரத்தி எண்பத்தி எட்டாவது செய்தி. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற போது ஒரு மனிதர் வருவார். அந்த நேரத்தில் ஒரு சின்ன பிள்ளையை கூட்டிக் கொண்டு வருவார். அல்லாஹ்வுடைய தூதருடைய சபையில் அந்த பிள்ளையை வைத்திருப்பார். மார்க்கத்தை படிப்பதற்காக, ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தைகளை கேட்பதற்காக அந்த வாப்பா அந்த பிள்ளையை கூட்டி தனக்கு பக்கத்தில் வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதருடைய மஜ்லிஸில் அந்த தந்தை இருந்து கொண்டிருப்பார்.
அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் பார்க்கிறார்கள், வளமையாக அந்த மார்க்க சபைகளில் உட்காருகிற அந்த வாப்பாவையும் மகனையும் காணவில்லை. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, எங்கப்பா ஒரு ஆள் வருவாரே, ஒரு சின்ன பிள்ளைய கூட்டிட்டு வருவாரே, அந்த பிள்ளைய பக்கத்துல வைத்து கொண்டு நம்மட ஹல்காவுல உட்கார்ந்து மார்க்கத்தை படிப்பாரே, எங்க அந்த பிள்ளை அப்படின்னு கேட்டாங்க. அப்ப சஹாபாக்கள் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, யா ரசூலுல்லாஹ், முனையுள்ளதி ராய்த்தஹு ஹலக், நாங்க நினைக்கிறோம் அவர் மகன் மூத்தாகி விட்டார் என்று நாங்கள் நினைக்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹ் இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சின்ன பிள்ளை மௌத்தாகின வீட்டை தேடி போறாங்க. அங்க போய் கேட்கிறாங்க, அந்த வாப்பாட்ட கேட்கிறாங்க, எங்க உங்களோட மகன் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றார், அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரே, அவர் மௌத்தா போய்த்தாரு யா ரசூலுல்லாஹ், நான் பள்ளிக்கு வார நேரம் உங்களோட மஜ்லிஸ்ல உட்கார்ற போது ஒரு சின்ன பிள்ளைய கூட்டிட்டு வருவேனே, அந்த பிள்ளை மௌத்தாகிட்டு யா ரசூலுல்லாஹ், நான் கூட்டிட்டு வரல, அதுதான் உங்களோட சபைக்கு நான் வரல அப்படின்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, தோழரே தோழரே, உங்களோட வாழ்நாள்ல உங்களோட வாழ்நாள்ல இந்த செய்தி உங்களை சந்தோஷப்படுத்தாதா? என்ன செய்தி என்று கேட்டால், நாளை உங்களுக்காக நீங்க பெத்த பிள்ளை உங்களை முந்தி சுவர்க்கத்துக்கு போய் சுவர்க்கத்தின் வாசலை திறப்பது உங்களுக்கு விருப்பம் கிடையாதான்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, தோழர்களே, நீங்க சந்தோஷப்பட மாட்டீங்களா? உங்களுக்காக உங்களோட பிள்ளை உங்களுக்கு முதல் மௌத்தாகி சுவர்க்கத்துக்கு போய் சுவர்க்கத்துடைய வாசலை திறந்து கொண்டு உங்களை காத்து கொண்டு அந்த பிள்ளை நாளை மறுமையில் உங்களுக்காக நிற்பானே, அது உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா என்று கேட்டாங்க. அந்த மனிதர் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு அதுதான் சந்தோஷம் என்றாங்க. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அந்த பிள்ளைகளை இழந்து வாழுகின்ற அந்த பெற்றோர்களே, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் உங்களுக்கு முன்னர் உங்களோட பிள்ளை சுவர்க்கத்திலே இருப்பான். ஏன் இருப்பான் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், புகாரியில ஆறு அறுநூத்தி ஐம்பத்தி இரண்டாவது செய்தி, அஷ்ஷுஹதாஉ ஹம்சுன், என்னுடைய சமூகத்தில் சுஹதாக்கள் ஆறு சாரார் இருக்கிறார்கள். அதிலே ஒன்றுதான் வயிற்றோட்டத்தினால் மரணிப்பவர்கள். அதிலே இன்னும் ஒரு சாரார் வல் கரீக், தண்ணீர்களில் மூழ்கி மூழ்கி மரணிப்பவர்களும் ஷஹீத் அண்ணங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் அறிந்த வரைக்கும் அந்த பிள்ளைகள் மார்க்கத்தை படிப்பதற்காக, அந்த பிள்ளைகள் மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக, குர்ஆனை ஓதுவதற்காக, சுன்னாவை பிரச்சாரம் செய்வதற்காக தாயை இழந்து தந்தையை இழந்து மதரசாக்களில் வாழ்ந்த பிள்ளைகள் நாம் ஆதரவு வைக்கிறோம், அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்தனை செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பெத்தெடுத்த பிள்ளைகள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அவர்கள் ஷஹீதுகள் என்பதில் எந்த விதமான சம்மந்த் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நாளை மறுமையில் உங்களுக்காக அந்த பிள்ளைகள் சுவர்க்கத்தின் வாசலை திறந்து கொண்டு காத்து கொண்டிருப்பார்கள் என்று சொல்லுகிற செய்தியை இந்த நேரத்தில் அந்த தாய்க்கும் தந்தைக்கும் சமர்ப்பணமாக சொல்லிக்கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் குர்ஆனும் சொல்லுகிற ஒரு செய்தி, அல்லதீன இதா அசாபத்துஹும் முசீபா, அவர்களுக்கு ஒரு துன்பம் வந்தால், ஒரு துயரம் வந்தால், காலு அவர்கள் சொல்லுவார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டிய உரியவர்கள், நாங்கள் அவனிடத்தில் போய் சேர வேண்டியவர்கள் என்ற வார்த்தையை அவர்கள் சொல்லுவார்கள் என்ற செய்தியை மாத்திரம் மொழிந்து கொண்டு பொறுமையாக இருங்கள். இன்ஷா அல்லாஹ் உலகம் என்பது நிரந்தரமானது அல்ல. இந்த வெள்ள பெருக்கில் யார் யாரெல்லாம் உயிர்கள் இழந்தார்களோ அவர்களை எல்லாம் அல்லாஹு தாலா ஷஹீதுகளாக கபூல் செய்து கொள்ள வேண்டும் என்ற அந்த இனிய பிரார்த்தனையையும் இந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய கடமையும் கடைப்பாடும் நமக்கு இருக்கிறது என்பதை மறந்துவிடக்